குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, குருகுலத்தில் அன்னைக்கு குரு பாடம் எடுத்துன்னு இருக்கார். ஒரு சிஷ்யால் வந்து கேட்குறா, சாமி ஆசையை விடணும்னு சொல்கிறீங்க, போன நேற்றும் சொன்னீங்க, இன்றைக்கும் சொல்கிறீங்க, ஆசை எனக்கு அது சரியாக விளங்கலையே குருதேவா சொல்லுங்க அப்படின்னு குருதேவர்கிட்ட வந்து ஒரு சிஷ்யால் கேட்குறார். அப்போது குருசாமி சொல்கிறார், ஆசை நிறைய இருக்குது, மண்ணாசை பொண்ணா பெண்ணாசை பொன்னாசை நிறைய ஆசைங்க இருக்குது அப்படி கொஞ்சம் சொல்லுங்களேன்னார். மண்ணாசை மண்ணாசையால் துரியோதினாதிகள் வந்து மண்ணாசையால் தான் அழிஞ்சான், கெட்டு போனான். பெண்ணாசையால் ராமாயணத்தில் ராவணன் கெட்டான். சரி, பொன்னாசையால் பொன்னாசையால் கலியுகம் இப்போ அப்படி தான் போகுது, பொன்னாசையால் கலியுகம் கெட்டு போகுது. தேவைக்கு தேவைக்கு மீறி தங்கத்தை வாங்கி சேர்த்து வைக்கிறதால தங்கத்தினுடைய விலையெல்லாம் ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு குருகுலத்தில் சொல்லின்னு இருக்கார். இல்லை சாமி எனக்கு சொல்லுங்கன்னா. அப்போ நான் இன்னும் ஒரு கதை சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்ற. நான் சொல்லுங்கள் சாமி அப்படின்றான். தொப்பி போட்ட குட்டி சாமி கதை சொல்கிறேன் கேளு அப்படின்றார். எப்படி தொப்பி போட்ட குட்டி சாமி கதை சொல்கிறேன் அப்படின்னு. சரி சொல்லுங்கள் சாமி கேட்குறேன் அப்படின்னு சிஷ்யால் கேட்குறார். அப்போது குரு சொல்கிறார், ஒரு கிராமத்தில் சாமின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து கஞ்சன் கஞ்சன் என்ன பண்ணுவான், ஒரே அவன் கொஞ்சம் ஷார்ட் மேன். அவன் வந்து கையில் வந்து தலையில் வந்து ஒரு தொப்பி போட்டுன்னு இருப்பான். அவனை சாமின்றதை ஜனங்க சொல்கிறது கிடையாது, தொப்பி போட்ட குட்டி சாமி அப்படின்னுவாங்க. அவன் என்ன பண்ணான், அந்த தொப்பி வந்து ரொம்ப ஓல்டு ஆயிடுச்சு. அவனோட ஃப்ரெண்டு சொல்கிறான், டேய் இந்த தொப்பி மா ரொம்ப ஓல்டு ஆயிடுச்சடா, அதை எடுத்துடுறான்றான். இவன் கொஞ்சம் கஞ்சன் வேற, இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன்னா. இல்லைடா நான் உன் தொப்பி எப்படியா இருந்தாலும் உன் தொப்பியை எடுத்து நான் வேறு தொப்பி உனக்கு வைப்பேன், அதெல்லாம் வேணாண்டா அப்புறம் பார்த்துக்கிறேன், எனக்கே நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஒரு நாள் என்ன பண்ணாங்க, அவனும் அவன் ஃப்ரெண்டும் வந்து இந்த இந்த வெயில் காலம் வெயில் காலத்தில் என்ன பண்ணாங்க, ஏ வாப்பா அங்கே போய் குளிக்கலாம், எங்கே இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குது பாருங்கள், அதில் குளிக்கலாம் அப்படின்னா. ஏ அது விஐபி வர இடம், வாடா எனக்கு தெரியும் வாடா, அவன் என் ஃப்ரெண்டு தான் சொல்லிவிட்டு அந்த விஐபி குளிக்கிற அந்த அந்த இடத்துல போய் குளித்தாங்க, ஸ்விம்மிங் பண்ணோம். இந்த தொப்பி போட்ட குட்டிசாமி என்ன பண்ணார், தொப்பியை எடுத்து வச்சுட்டு அவங்க பாட்டுன்னு எல்லாரும் குளிக்கிறாங்க.
குளிச்சுட்டு மேலே வந்து பார்த்தா அந்த குட்டி சாமியோட தொப்பி காணோம். அவர் என்ன நினச்சிக்கினா, அந்த சாமி நம்ம ஃப்ரெண்டு தான் அதை எடுத்து வச்சிட்டான்னு சொல்லிட்டு அங்கே வேற ஒரு தொப்பி மாட்டியிருந்தது. அந்த தொப்பியை எடுத்து இவன் போட்டுக்கின்னு, அவன் இவனுக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி, சில பேருக்கு இது இருந்தால் தான் இருக்கும். இப்போ எனக்கு கூட எடுத்துக்கோங்க, ஒரு ஜோல்னா பை மாட்டிப்பேன். ஜோல்னா பை இல்லைன்னா ஏதோ எனக்கு ஏதோ சம்திங் I have லாஸ்ட்டுன்னு எனக்கு மனசில் ஒன்று என்ன வரும். எனக்கு வெளியில் போகும்போது ஜோல்னா பை நான் கண்டிப்பாக என்னுடைய ஐடென்டிட்டியே அதுதான். இப்போ now I come to the point. என்ன பண்ணுறான், அந்த தொப்பியை வேற ஒரு தொப்பியை எடுத்து அவன் போட்டுக்கினான். போட்டுக்கின்னு போனான். ஆனால் இவன் தொப்பி எங்கே இருக்குன்னா, இவன் தொப்பி மேலே வேற ஒருத்தர் தொப்பியை போட்டதால் அவனுக்கு தெரியல. இவன் தொப்பி போ இது போட்டுட்டு இங்கே வரும்போது அந்த தொப்பி ஒரு விஐபி தொப்பி. என்ன பண்ணாங்க, அவர் வந்து பார்த்து தொப்பி காணுன்னும் போது இவனுடைய தொப்பி அங்கே இருக்குது. இந்த சாமி வந்து ஊரெல்லாம் பிரபலம், இந்த தொப்பியும் பிரபலம். அதனால் இந்த தொப்பி வந்து அந்த அந்த சாமி இது, அவங்க உங்கள் தொப்பி அங்கே மாறி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அந்த விஐபி கோவம் வந்துடுச்சு. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து என் தொப்பியை அவன் எடுத்துன்னு போனான். அதில் அவனுக்கு போகும்போது போலீஸ் வந்து அவனுக்கு ஃபைன் போட்டாங்க. நீ வந்து தொப்பியை எடுத்துன்னு போயிட்டு இல்லை கிடையாது, ஃபைன் ஃபைன் லெவி பண்ணிட்டாங்க. அவனுக்கு கடுப்பாக போச்சு, என்னடா தொப்பியே வாங்கியிருக்கலாம் போல தெரியுது ஃபைன் கட்டுறத அப்படின்னு நினச்சின்னு என்ன பண்ணான், தொப்பியை அந்த அவன் தொப்பியை பழையபடி பேக் டு பெவிலியன் வந்துடுச்சு. அந்த தொப்பியை அவன் அவன் ஆனால் அந்த தொப்பி வந்து இப்போது அவன் விட்டாலும் தொப்பி இப்போ அவனை விடுற மாதிரி இல்லை. என்ன பண்ணுறான் அவன், சரி எப்படி அந்த தொப்பியை நம்ம நீக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், பூமியில் பள்ளம் நோண்டி அந்த தொப்பியை வச்சான். பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணான், டேய் இவன் ஏதோ புதையல் வச்சுருக்கான்டா அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி வந்து அதை நோண்டினான்னா தொப்பி அட சீன்னு தூக்கி அடிக்கிறான் பாருங்க, திருப்பி அவன் வீட்டிலே வந்து ஊந்துருச்சு. என்னடா என்ன பண்ணாலும் இந்த தொப்பி போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணான் இவன், தொப்பியை வந்து வச்சு சரி லெட்டஸ் ஃபயர் இட்டுன்னு சொல்லிட்டு அந்த தொப்பி அவனுக்கு இப்போ விட்டு போச்சு. அந்த தொப்பி வந்து அவனை ரொம்ப இம்சை பண்ணுதுன்னு சொல்லிட்டு இப்போ இவன் விட்டாலும் அந்த தொப்பியை விட மாட்டேங்குது பாருங்கள். தொப்பிக்கு வந்து he set fire, நெருப்பு வச்சான். நெருப்பு வச்சுட்டு என்ன பண்ணான், அது அணைஞ்சு போச்சுன்னு நினச்சின்னு போட்டான் பாருங்கள். பக்கத்து வீட்டில் அந்த குடிசை வீடு அது எரிஞ்சிடுச்சு. அந்த இடத்துல இவன் பாதி தொப்பி இருக்குது. அவங்க அவங்கெல்லாம் அணைச்சிட்டு இந்த தொப்பியை வந்து இவன் தான், இவனோட தொப்பி தான் இது, இவன் தான் எரிச்சு போட்டிருக்கான்னு சொல்லிட்டு மறுபடியும் கேஸ் போயிட்டு அவனுக்கு பனிஷ்மெண்ட்டு ஃபைன் இம்போஸ் பண்ணாங்க. டேய் இதுக்கு என்னதான்டா வழின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான், கடைசியில் பாதி தொப்பி இருக்குது பாருங்கள், அதில் நல்லா கல்லை வச்சு அடைச்சி அந்த வாசலில் இருக்கிற சாக்கடையில் போட்டான். அது என்ன ஆச்சு, அந்த தொப்பி வந்து சாக்கடையில் போய் அடைச்சிக்கிச்சு.
அந்த ஸ்கேவெஞ்சர்ஸ் எல்லாம் வந்து அது அதை நான் வாரும்போது பார்த்தா தொப்பி. சாமி நீ வந்து தொப்பி, உன் தொப்பி தான் இது, எங்களுக்கு பிரபலம் அது, அதனால் நான் வாரினதால் துட்டு கொடுன்னா. இவன் என்ன பண்ணான், இது வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த தொப்பியை வந்து, அப்பா இந்த தொப்பியை நீ குப்பையில் போட்டுடுப்பா, எனக்கு வேணாம்பான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரூபாயை கொடுத்தான். அந்த தொப்பி வந்து இதை மாதிரி இந்த தொப்பி மேலே முதல்ல இவன் ஆசை வைக்க, அது வந்து இப்போ இவன் மேலே ஆசை வச்சிருச்சு. அப்படின்னு சாமி அது யார் சாமி அந்த தொப்பி போட்ட குட்டி சாமி? ஐயா உங்கள் முன்னாடி நான் பாடம் நடத்துகிறேன்னே, நான் தான் அந்த தொப்பி போட்ட குட்டி சாமி அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இது எதுக்கு இந்த ஸ்டோரி சொல்கிறதுன்னா, எதுவும் மேலேயும் பற்று அதிகமாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும் நெப்போலியன் நெப்போலியன் போனபார்ட் யாருன்னு சொல்லிட்டு. ஒரு முறை சண்டையில் போயிட்டு ஒரு அழகான கோப்பை அவனுக்கு கிடச்சிது, நல்ல வேலைப்பாடு அமைச்ச அந்த கோப்பையை இப்படி வைக்கிறாரு, அப்படி வைக்கிறாரு, பார்க்குறாரு. நெப்போலியன் உங்களுக்கு தெரியும், அந்த அப்படியே அப்படி அந்த குதிரையிலே இருந்து, உலகத்திலே குதிரையிலே இருந்து தூங்கக்கூடியவன் நெப்போலியன் போனபார்ட்டு தான். அவ்வளோ இவன் அவன் என்ன பண்ணான், என்னடா ஆளா போய் சடன் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்போ அவன் மேலே ஆசை வச்சான் பாருங்க அந்த பொருள் மேலே. அது என்ன அப்புறம் என்ன பண்ணான் அவனே, சி நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கோப்பையை தூக்கி போட்டு உடைச்சான். One more thing I want to say, ஒரு ராஜா ஒருத்தன் இருந்தாங்க. அந்த ராஜா என்ன பண்ணான், வீதி வலம் வந்து இருக்கும்போது ஒரு பையன் ஒருத்தன், நல்ல பையன்னா நல்ல திடகாத்திரமான பையன். அந்த யானை, அவர் ராஜா இதில் வர்றாரு பாருங்க, யானையில் வரும்போது அந்த வாலை பிடிச்சி இழுப்பான், யானை அப்படியே நின்றுடும், ஸ்டாண்ட் ஸ்டில். எல்லாம் ஜனங்கள்லாம் சிரிக்கும். ராஜாவுக்கு ரொம்ப க அசிங்கமாக போயிடுச்சு, என்னடா அப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு மந்திரிக்கிட்ட வந்தார். மந்திரி என்ன இது மாதிரி பண்ணுறானே, என்ன பண்ண, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாளையிலேருந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுன்னாரு மந்திரி. மந்திரின்னா கொஞ்சம் நல்ல புத்திசாலி மந்திரிங்க அந்த காலத்தில். என்ன பண்ணார், அந்த பையன் வீட்டுக்கு போயிட்டு, டேய் நீ வந்து ராஜா போகிற யானையை பிடிச்சி இழுக்கிற, அது வந்து ராஜாவுக்கு வந்து நிறுத்திடுது, உனக்கு இவ்வளோ பலம் இருக்குது, அதனால் உனக்கு டெய்லி ஒரு பொற்காசு கொடுக்க சொன்னார் அப்படின்னும்போது அவனுக்கு ஒரு திருப்தியாச்சு. முதல்ல ஒரு பொற்காசு கொடுத்தாருங்க. அதை வாங்கி இப்படி இப்படி பார்த்து நிறுத்தினா, ராஜா டே நிறுத்தலைன்னா போங்க, இன்னும் ரெண்டு நாள் போங்கன்னா. ரெண்டாவது நாள் போனான் பாருங்க, அந்த வாளை பிடிக்கும்போது கொஞ்சம் தள்ளிடுச்சு. ஏன்னா அவனுடைய கான்சன்ட்ரேஷன்லாம் இந்த வாள் மேலே இல்லைங்க. காசு இன்றைக்கி ஒரு பொற்காசு வரும், நாளைக்கு ஒரு பொற்காசு வரும், பொன்னாசை அதை மாதிரி செயின் ஆஃப் வந்துன்னே இருக்கும் அப்படின்னு வந்து அவனால் அது மேற்கொண்டு அவனால் படிக்க முடியல. எது இது what is the story behind திஸ்ன்னா, எதுவுமே அளவோடு இருக்கணுன்றதுக்கோசரம். புரியுதுங்களா? இன்றைக்கி நான் சொன்ன கதை உங்களுக்கு என்ன, தொப்பி போட்ட குட்டிசாமி. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.